கதையை வந்து டைரக்டர் குகன் சொல்றாரு கூட தயாரிப்பாளர் மன்சூர் வந்திருக்காரு பார்த்தா பெரிய செலவா பண்ற ஒரு படம் மாதிரி தெரியுது இன்னும் இவ்வளவு பெரிய செலவா ஒரு படம் சொல்றாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை வச்சு தான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகுமோ அதை வச்சு தான் செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை வச்சு பண்ண முடியும் இந்த படத்துல வந்து கதை முக்கியமான கதா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்த் ரவி நல்ல படங்கள்ல நடிச்சிருக்காரு நானும் பிஸியா மாசத்துக்கு ஒரு கூட எனக்கு ரிலீஸ் ஆகிட்டு இருக்கேன் போன மாதம் சிங்கப்பூர் சரணி அதுக்கு முன்னாடி அண்ணா பூரணி அதுக்கு முன்னாடி மேன்சன் ஹவுஸ் ஒரு தெலுங்கு படம் அதுக்கு முன்னாடி ஒட்டாந்தோட மலையாள படம் இப்படி போயிட்டு இருக்கிறது இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா இதை முகன் சொல்லும் போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனா இதுக்கு வந்து செலவு பண்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி அவரு பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாகுபலி ஷூட்டிங் தான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனா ஒரு கேமரா இருக்கும் கிரேன் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங் தான் போனா புல்டோசர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு என்னடா ஒரு படம் எடுக்கிறாங்களா இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி இருந்தது பாகுபலி லொக்கேஷனுக்கு போனேன் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகமானது இந்த படத்துக்கு பார்த்த வெப்பனுக்கு போனால் இதே மாதிரி ஒரு பூர்டவுசர் நிற்கிது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கிரேணத்து என்னப்பா நம்ம என்னமோ நினச்சி இந்த புரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிறாரு அவருக்கு இருக்கிற அந்த குகனோடைய ஸ்கிரிப்ட் மேலே அவருக்கு தௌரியம் தான் உண்மையோ நீங்கள் கமலா தேடுறதுலேயே சத்யம் தேடுறதுலேயே அங்கேயே இங்கேயும் வச்சு பேனர் கொடுத்த வாடகையில் இன்னும் நீங்க ரெண்டு படம் எடுத்துக்கலாம் நானும் சொல்லுவேன் உகன்கிட்டையும் கூட சொன்னேன் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்காரு பொதுவாக வந்து நடிகர்கள் வந்து என்னப்பா ப்ரொடியூசர் சரியாவே செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனா எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாருங்கிற மாதிரி நினைக்க ஒரு மன்சூர் இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் டப்பிங்கே பண்ணல இனிமேல் தான் பண்ண போறாரு தமிழும் தெலுங்கு தான் டப்பிங் பண்ணியிருக்காரு ஹிந்தி டப்பிங்க்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பாம்பேல பெரிய பிரீமியர் ஷோல நடத்தி காட்டிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு த தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்ற கதை இல்லை இது வந்து விஷுல வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் வர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவரா இருந்தா அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சலிப்பே வரக்கூடாது அந்த சலிப்பு உங்களுக்கு வரதே இல்லை இங்க என்ன உங்களோட நான் புதிய படத்தில் ஒர்க் பண்ணிக்கிறேன் புதிய படத்துல சிவாஜி சார் வேற இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளவு பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்போ சின்ன பையன் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சா புதிய வானம் வந்து ஒவ்வொரு தரையே வந்து சிவாஜி சார் கேட்பாரு கரெக்டாக நடிச்சேன்னாப்பா அப்படி அவர் அப்படியே கூச்சப்படுவார் உதயகுமார் சார் என்ன போய் இவ்வளவு பெரிய நடிகர் வந்து அவர் அப்பதான் நானும் அவரே ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேஜர் அவரு உதயகுமார் பாட்னி மேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் என்னுடைய நண்பர் விஜயகாந்த்க்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஆனால் அந்த ஒரு அருமையான பாட்டு எழுது வந்து உதயகுமார் தான் சின்ன கவுண்டர் படத்தில் வானத்தை போல மனம் படைச்சேன் மன்னவனேனா எங்க போனாலும் அவர் நினைவா ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் வானத்தை போல மனம் படித்த மன்னவனை தான் அதுக்கு உங்க உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போட்டு இருக்கிறாங்க என்ன தவிர வசந்த் ரவி சட்டையை கழட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் பிள்ள சட்டையை கழட்டினா எயிட் எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு அவரு இங்க ஒரே சிங்கிள் பேக் தான் அவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்றாங்க ஆனா நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புரிய எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லாம் அப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் கிட்டே எல்லாம் எல்லா படத்திலயும் அவரு சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தல மாஸ்டருக்கு சூப்பர் கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் எங்க வேணாலும் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைசையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோக்காமல் நோம்பி கும்பிட்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷுவலாக பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் என்ன இனிமேல் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போயிட்டுருக்கோம் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிடலாம் இப்போ பாகுபலியில் நடிகையிலையும் நான் இதே வெயிட்டு தான் ஆனால் இந்த கட்டப்பாடு அப்படி இருந்தது காரணம் இங்கே பேடு கீடைலாம் வச்சு நம்மளை அப்படி ஆக்கிட்டாங்க அப்படி இதுங்கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் ஜெயிச்சிருச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரிலாம் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆயிடும் அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆயிருந்தால் காலம் பூரா அது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனால ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவன் இளவரசனா இருக்கல அந்த மன்னராட்சி எல்லாம் போய் அங்க பொறுவுடைமை சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் இவன் எங்கேயோ போய் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்க டூரிஸ்டா கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அது நிவனம் போவான் போனா அங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கதான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று வேடிக்கை போட்டு இருப்பாரு அவன் ஆள் போய் திருப்பி வருவான் அது மாதிரி ஆயிரும் நம்ம ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ஆர் எஃப்சிரா ஃபிலிம் சிட்டிக்கு போனா இன்னும் சினிமாங்கிறது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு குகன் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமாவினுடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சி தான் வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்போ வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பான்ல போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இனமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கலெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்க எல்லா நாட்டிலையும் பரவியிருக்கிற தமிழர்கள் தான் அவங்க வந்து பல விதமான மீடியால தமிழ் சினிமாவை பார்த்துடுறாங்க அதனுடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் ஃபிலிம் நீங்கள் டப் பண்ணி விட்டீங்கன்னா மன்சூர் சார் இப்போ இந்த படம்லாம் பீகார் மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப பிரமாணமாக போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இங்கே சரியா ஓடாத படம் கூட அங்கே பிரமாணமாக ஓடிட்டு இருக்குது ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸே அங்கே இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கணும் நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுதி இல்லை நல்லா இருந்தா நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க தான் வந்து ஒரு மனிதனு இருக்கிற குறைகளை சொல்லும் போதும் நிறைகளையும் குறைகளையும் சொல்லும் தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதெல்லாம் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கு ஆதரவாக இருந்தால் போகும் போதும் ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து புகழ்ந்து பேசுன அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால உங்கள் மனசுக்கு தெளிவாப்பட்டது விழுதுங்க நான் அப்படி தான் பேசுவேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசல இந்த படத்தை பற்றி எப்படியாச்சு எப்படியாச்சுங்களே ஒரு பொய் ஆகி போதில்லை எப்படியாச்சும் நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்கள் எல்லாம் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் குகன் தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் தான் சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில பட படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு அடுத்த அந்த கால கேஎஸ் கோபாலகிருஷ்ணன் சார் வி சேகர் சார் எல்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலை ஜெயிக்குன்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஐ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு நான் எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தலைவம் எம்ஜிஆர் காலத்தில் நடிகர் தலைவன் சிவாயி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கதை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்க காலத்தில் நான் விஜயகாந்த் சார்லாம் நடிக்கல ஐம்பது ஐம்பது ஆகி போச்சு இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுக பி வாசு மணிமன்னன் எல்லாம் வந்து கதை சொல்ல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்ட மணி செந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல தட்டுவாங்கன்னு கதை கேட்கறது தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லா ஃபஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம்தான் ஏன்னா டெக்னிக்கலாக வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும்